வந்திருக்கிற அனைவர் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நான் தான் யார்ரா அந்த பையன், நான் தான் அந்த பையன் படத்துடைய கதாநாயகன், இயக்குனர், தயாரிப்பாளர் நான். ஆஹ் இந்த கதை வந்து நான் வந்து ஆக்சுவலாக எங்கே யார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணீங்க அப்படின்னு கேட்டார் அண்ணன். நான் யார்கிட்டயும் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணல. நான் வந்து டைரக்ஷன் கோர்ஸ் படித்தேன். அதே போல் யார்கிட்டையும் போயிட்டு வேலை கேட்குறதோ இல்லை யார்கிட்டாவது போய் வாய்ப்பு கேட்குறதோ எனக்கு வந்து பிடிக்காது. அதனால் நான் வந்து என்னை தயார்படுத்திக்கிட்டேன். இ- இது வரைக்கும் நான் யார்கிட்டையும் போய் வாய்ப்பு கேட்டதில்லை. எந் எந்த இதுலேயும் நான் நடித்தா ஹீரோவாக தான் நடிக்கணும்னு நினச்சேன். அதனால் எனக்காக நான் வந்து ஏற்படுத்திக்கிட்ட கதை தான் இது. நான் என்னை வந்து நான் மெருகேற்றிக்கிட்டேன். அது அது பெரிய கதை அது. அது அதனால் நான் ஸ்ட்ரைட் ஹீரோ தான், நடித்தா ஹீரோவாக தான் நடிப்பேன் அப்படின்ற முடிவு பண்ணி முடிவு பண்ணி தான் நான் இறங்கியிருக்கிறேன். இந்த கதை பொ- பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப வித்தியாசமான கதை. ஆக்சுவலாக நான் வந்து நிறைய படம் பார்ப்பேன். நிறைய படங்களுடைய ஆஹ், நிறைய படங்கள் வந்து நிறைய குறைகள் இருக்கும். இந்த கதை பொறுத்த வரைக்கும் வந்து குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நாங்கள் நான் எடுத்திருக்கிறேன். ஏன்னா நிறைய படத்தை பார்த்த அனுபவம் தான் இந்த கதை வந்து நான் இந்த படத்தை நான் நல்லா எடுத்திருக்கிறேன். கண்டிப்பாக எனக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்குது இந்த இந்த படம் ஜெயிக்கும் அப்படின்னு. ஒரு பர்சன்ட் கூட சந்தேகம் இல்லை இந்த படம் தோக்கும் அப்படின்னு. கண்டிப்பாக வந்து சிறு அஹ், அஹ், சிறு திரைப்படங்களுக்கு வந்து ஒரு அஹ், அதாவது ஒரு மு- முக்கியத்துவம் கொடுக்கலனா கூட அட்லீஸ்ட் கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு உந்து உந்துகோலாக வந்து இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அஹ் அதாவது ரசிகர்ஸையும் மீடியாக்களையும் வந்து திரையரங்கை திரையரங்கு உரி- உரிமையாளர்களும் வந்து சிறு படங்களுக்கு வந்து கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்குறேன். கண்டிப்பாக இந்த படம் வந்து ஜெயிக்கும். பட் இப்போ பொறுத்த வரைக்கும் திரைப்படங்கள் வந்து அஹ், சிறு படங்களுக்கு முத முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. அது வந்து ஒரு மன வருத்தமாக இருக்குது. அது வந்து திரையரங்கு உரிமையாளர் கொஞ்சம் மனசு வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்ன மாதிரி சிறு படம் படங்கள் எடுக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அஹ், வாய்ப்பு அளிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த இந்த படம் வந்து கண்டிப்பாக ஜெயிக்குங்க. எனக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்குது. வேற என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ சொல்லுங்க, நான் பேசுகிறேன்.
ஆடியோ லான்ச் சொன்னீங்க, ஆடியோ வச்சீங்களா, பாட்டு வச்சீங்களா? பார்க்கல.
ஆக்சுவலாக வந்து ஆடியோ லான்ச்சு ஆடியோ லான்ச்சுக்கு வர வச்சவங்கள வ- வந்தவங்க எல்லாரையும் வாழ்த்துறேன். பட் இது வந்து நாங்கள் ஸ்க்ரீன் பண்ணல. இது இது வந்து ஸ்ட்ரைட்டாக யூடியூப் சேனலில் நாங்கள் வந்து இந்த ஆடியோவும் ட்ரைலரும் ரிலீஸ் பண்ணுறோம் ஸ்ட்ரைட்டாக. அதுதான். வேறு ஏதாவது கேட்கணும்னு நினைக்கிறீங்களா?
அது சொல்லுங்க, எந்த சேனல் யூஸ் பண்ண போறீங்க, எந்த சேனல்ல போட போறீங்க?
சார், பிஆர் ப்ரொடக்ஷன்ஸ் பால்ராஜ் அப்படின்ற யூடியூப் சேனலில் வந்து ரிலீஸ் பண்ணுறோம் சார். இந்த இது
அவருடைய யூடியூப் யூடியூப் சேனலில் அவரே தான்.
என்னுடைய என்னுடைய ஓன் பேனரில் தான் இந்த படத்தையும் நான் ரிலீஸ் பண்ண போகிறேன். பிஆர் ப்ரொடக்ஷன்ஸ் தான் தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் ஆக போகுது. மார்ச் ஆறு வந்து இந்த படம் ரிலீஸு. பிஆர் ப்ரொடக்ஷன்ஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் ஆகும். வேறு ஏதாவது கேட்க விரும்புகிறீங்களா?
அந்த ஜேர்னின்றது நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததா இந்த திரைப்படத்தினுடைய கதாநாயகி ஸ்வேதா ஸ்ரீ அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் பால்ராஜ் சாருக்கு thank பண்ணுறேன். ஏன்னா என்னையும் நம்பி நான் இந்த ரோலுக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக நான் இதுக்கு சூட் ஆவேன் அப்படின்னு அவர் என்னை நம்பி இதில் என்னை ஆக்ட் பண்ண வச்சதுக்கு நான் ரொம்ப thank பண்ணுறேன். இந்த மூவி வந்து முக்கியமாக பேரண்ட்ஸ் வந்து பார்க்க வேண்டிய மூவின்னு தான் சொல்லலாம். ஏன்னா இதில் நிறைய கருத்து இருக்குது. ஸோ எல்லாரும் அது பார்க்குற ஒரு படம் தான். உங்களோட எல்லாரோட சப்போர்ட்ஸும் கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. So thank you. வேறு ஏதாவது கொஷின்ஸ்?
ஆடியோவும் பார்க்கல, எதுவுமே கேட்கல, என்ன கேட்க சொல்லுங்க. உட்காருங்க சார், பேசுவார்.
Thank you.
அதாவது திருக்குறள் மாதிரி ரெண்டே வரியில என்னோட கருத்துக்களை வந்து இங்க பதிவு பண்ணிருக்கீங்கன்னு நம்பலாம். நன்றி ஸ்வேதா ஸ்ரீ. அடுத்ததாக தமிழ்நாட்டுல இருக்கும் யாரும் அறியா ஊரின் பெயர்களை தன் படங்களுக்கு சூட்டி உலகறிய செய்தவர், பெரிய நடிகர்களை இயக்கி வியக்க வைத்தவர் திரு பேரரசு அவர்கள், இயக்குனர் அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இருட்டறைகள் முரட்டு குத்து. அது என்ன பரவாயில்ல சார், என்னது ஸ்வீட்டி நாட்டி கிரேசி.
நாட்டி கிரேசி.
இந்த படங்கள்லாம் இளைஞர்களை குறி வச்சு எடுக்கிற படம். இப்போ தான் தெரியுது இது பயில்வான் மாதிரி ஆளையும் குறி வச்சு எடுக்கிறாங்கன்ட்டு. அவ்வளவு சமீபத்தில்
இல்லை இல்லை, அவங்க தான் படம் பார்க்க வர்றாங்க.
வராங்க இதெல்லாம். அதனால் பயில்வானை ரொம்ப ரசித்து பார்த்துருக்காரு. அந்த இதுலேருந்து இன்னும் அவர் விடுபடலை.
இல்லை, எல்லாருமே எல்லாருமே
எல்லாருமே மீடியாக்கள் உங்களையும் சேர்த்துட்டார் அவர். ஓகே, எனக்கே ஒரு படம் பார்க்கணுன்னு ஒரு ஆசை வந்துருச்சு, பார்த்துருவோம். நான் மட்டும் பண்ண யார் அந்த பையன்? நான் அந்த நான் தான் அந்த பையன். நம்ம அன்பழகன் ரொம்ப ஆவேசமாக பேசினார், எல்லாத்துக்கும் நான் இருக்கேன் நான் இருக்கேன்ட்டு. ஆமாம், சினிமா மேலே உள்ள பாசம், சினிமா நல்லா இருக்கணுங்கிற ஒரு வேகம், வெறி.
வெரி வெரி
ஆமாம், don't worry, cinema நல்லாயிருக்கும். யாரா அந்த பையன், யாரா அந்த ஹீரோ, நான் தான் அந்த ஹீரோன்னு வந்துட்டார் அவர் பால்ராஜ். நான் ட்ரெய்லர் பார்த்துட்டேன், ட்ரெய்லர் காட்டினார், சாங்கும் பார்த்துட்டேன்.
அதான் ஹீரோங்கிறதுக்கு இப்போலாம் இலக்கணம்லாம் ஒன்றும் இல்லை, தலக்கணம் இருக்கக்கூடாது, வாழ்க்கை இலக்கணமும் இருக்கக்கூடாது. அதான் பாக்யராஜ் சார் ஃபஸ்ட்டு புதிய வார்ப்பு நடிக்கும்போது இயக்குனர் இமயம் பாரதியை தவிர எல்லாருக்குமே இவரெல்லாம் ஹீரோவா அப்படின்னு தான் பார்த்தாங்க. அவர் பின்னால் பெரிய ஹீரோவா திரைக்கை மன்னனாக உருவாகிட்டார். ஆமாம், ரஜினி சார் அப்படி தான். பிகினிங் பார்த்து யார் யார் கருப்பா கட்டையா அப்படின்னு தான் இந்த இந்த மாதிரிலாம் நடிக்க வந்துட்டாங்களான்னு தான் பேசுவாங்க. இப்போ அவர் பெரிய சூப்பர் ஸ்டார் ஆகிட்டார். அது தனுஷ், அது துள்ளுவதோ இளமை போஸ்ட்லாம் பார்க்கும்போது ஒரு ஹீரோவே தெரியாது, இன்றைக்கி ஒரு பெரிய ஹீரோ. அது மாதிரி ஹீரோக்கு ஒரு அழகாக இருக்கணும், சிவப்பாக இருக்கணும் அப்படிலாம் இல்லை, அந்த கதைக்கு பொருத்தமாக இருக்கணும். ஒரு கதாபாத்திரத்துக்கு யார் கரெக்டாக பொருத்தமாக இருக்காங்களோ அவங்க கதாநாயகன். இந்த படத்துக்கு யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன். நான் ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது ஓகே, இந்த கதைக்கு இவர் பொருத்தமானவர், அவரே தயாரிப்பாளர், அவரே கதாநாயகன், அவரே இயக்குனர். ஒரு தன்னம்பிக்கையின் வெளிப்பாடு. இந்த கல்யாணம் பேசும்போது இந்த பொண்ணு வீட்டில் கேட்பாங்க, என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்ட்டு மாப்பிள்ளை வீட்டார்கிட்ட. இப்போ மாப்பிள்ளை சைடில் பொண்ணுக்கு ஒரு ஐம்பது பவுன் போடுங்கம்பாங்க. இவங்க அவ்வளோலாம் முடியாது, ஒரு இருபத்தஞ்சி பவுன் தான் போட முடியும் இப்படி பேசி பேசி கடைசியாக மாப்பிள்ளோட கேட்டதில் பாதியை போட்டு தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா, இந்த யார் அந்த பையன், அந்த அந்த பையன் இந்த மாதிரி ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வருது. ஆனால் அது புதுசாக இருக்குது. அந்த நாட்டு சொன்னார். இதில் மாப்பிள்ளையோடைய நோக்கம், அவர் பொண்ணு வீட்டில் போய் நகை கேட்கல, பணம் கேட்கல, பொருள் கேட்கல. அவர் போட்ட ஒரே கண்டிஷன் சொல்லாமல, நான் பன்னெண்டு பிள்ளையோ பெற்றுப்பேன், எனக்கு யார் பன்னெண்டு பிள்ளை பெற்று கொடுக்குறாங்களோ அவள் தான் என் பொண்டாட்டி அப்படின்ட்டு. இந்த காலம் யார் ஒத்துக்குவா? இப்போ ஒன்று ரெண்டு பத்துக்குள்ளே முடிஞ்சு போச்சு கதை. பன்னெண்டு அதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்துச்சு, டஜன் கணக்கில் பெற்று வளர்த்தாங்க. எப்படி பொண்ணு கிடைக்கும்? கடைசியாக ஒரு பொண்ணு பேசுகிறாங்க, இதே மாதிரி தான் ஐம்பது பவுன் கேட்கும்போது இருபத்தஞ்சி பவுன் தான் போடுற மாதிரி அந்த பொண்ணு ஓப்பனாக சொல்லிடுது, நான் ஆறு பிள்ளை உனக்கு பெற்று தரேன்றது.
ஒத்துக்கிறார். ஓகே, எதுவுமே ஒத்துக்கலை, இதாவது பாதிக்காது வந்திருக்கே அப்படின்ட்டு இருட்டர்கள் முரட்டு குத்து மாதிரி எத்தனை குத்து குத்துன்னு தெரியல. அந்த ஆறும் இல்லாமல் இருபத்தஞ்சுன்னு போடாமல் வெறும் அஞ்சு பவுன் போட்டால் அப்படி இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஏமாற்றம் வந்ததுக்கப்புறம் தான் இந்த பையன் நொந்து சுண்ணாம்பாயி அதுக்கப்புறம் என்ன ஆகுறாங்கிறது தான் இந்த யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன். ஆனால் அந்த யார் அந்த பொண்ணு தான் யாருன்னு தெரியல. இந்த பொண்ணை கொஞ்சம் காட்டியிருக்கலாம், ஆறு உள்ள ஒரு பொண்ணை பார்க்க காட்டியிருக்கலாம்.
அந்த பொண்ணு வரல சார்.
எப்படி வரும்? நீங்கள் பன்னெண்டு புள்ள பார்க்கணுன்னா
பதினெட்டு கேட்டா எங்க வருது?
ஷூட்டிங் வந்ததே பெரிய விஷயம். ஆடியோ ரிலீஸ் பண்ண வருவா.
பன்னெண்டு பிள்ளை போயிருந்தாலே வேலை முடிஞ்சு போச்சு.
ஆமாம்,
வயசாகி செத்து போயிடும்.
நிறைய சிறிய படங்கள் எல்லோரும் பயமுறுத்துவாங்க, சின்ன படங்கள் ஓடுறதில்ல, சின்ன படங்கள் தியேட்டர் கிடைக்கிறதில்ல, அதெல்லாம் பொய்.